கோட்டை சேர்ந்த மாநில பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு கவிதை. ஒரு முறையேனும் சிந்தித்து ஒரு மனதாய் வாக்களிப்போம். பணம் வாங்கி வாக்களித்து சலுகை விலைக்கு வாக்கை விற்று வாக்கு வியாபாரிகளாய் வாழ்ந்திருந்த காலங்கள் போதும். வாக்களிப்பது நமது உரிமை, அதை முறை தவறாமல் போடுவது நமது கடமை. இலவசங்களை கண்டு நாம் இயங்கியது போதும், இனிமே பேச்சை கேட்டு நாம் மயங்கியது போதும். வாக்களிப்பது நமது உரிமை, அதை முறை தவறாமல் போடுவது நமது கடமை. இலவசங்களை கண்டு நாம் இயங்கியது போதும், இனிமே பேச்சை கேட்டு நாம் மயங்கியது போதும். வாக்களித்து விவசாய வாழ்வை உயர்த்த வேண்டும். வாக்களித்து வறுமையை ஒழிக்க வேண்டும். வாக்களித்து ஊழலில்லா உலகை நாம் ஆள வேண்டும். நம் தலைவர்கள் ரத்தம் சிந்தி யுத்தம் என்று வாங்கிய நாடு இது. களங்கமில்லா கண்ணியமாய் வாக்களிப்போம். சுயமாய் சிந்தித்து சுதந்திரமாய் வாக்களிப்போம். ஒரு தகுதியற்ற தலைவனால் ஒரு நாடே நாசமாய் போவதில்லை. ஒரு தகுதியற்ற தலைவனை தேர்ந்தெடுக்கும் மக்களால் தான் அந்நாடே நாசமாய் போகிறது. 18 வயதிற்கு மேற்பட்டோர் அனைவரும் 100% வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.